நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக ஆகும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டில் முப்பத்தி இரண்டு முப்பது மாடல் வண்டி பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் രജിസ്ട്രേഷൻ രണ്ടായിരത്തി ഇരുപത്തി അഞ്ച് രജിസ്ട്രേഷൻ ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மணி நேரம் ஓடி இருக்கு ஓனர் சிங்கிள் ஓனருங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சு டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே அவரேஜ் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளபா இருக்கு ஊக்குபெட் அவ்வளபிளா இருக்கு பம்பர் அவ்வளபிளா இருக்கு வீல் வெயிட் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் தாங்க இருக்கு புக் மற்றும் பேப்பர் கரண்ட்ல இருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூ ஹாலண்டில் முப்பத்தி இரண்டு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே